வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவல்களை தந்துட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vijay. நேற்று நீண்ட இழுபறிக்கு பிறகு விஜய்க்கு வந்து இன்றைக்கி அனுமதி கொடுத்துருக்காங்க மதியானம் 12 மணிக்கு. என்னங்க நீண்ட இழுபறி அப்படின்னா, ஆமாங்க work from home work from ஹோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் வீட்டை விட்டு வெளியில் வரலான்னு பார்த்தா இவ்வளோ கட்டுப்பாடுகள் வச்சா என்ன நியாயம் அப்படின்னு மக்கள் இயற்கையிலேயே கேட்பாங்க. உண்மையிலேயே விஜய்க்கு இது நல்லது தான். ஏன்னா ஒரு மாநாட்டுக்கு போகும்போதும் இவ்வளவு பிரச்சனை, இன்றைக்கி ஒரு மக்களை சந்திப்பதற்கு இவ்வளவு பிரச்சனையா? நீண்ட இழுபறி, நீண்ட இழுபறி. அதாவது என்னென்னா நமக்கு ஒன்றும் புரியல. என்னென்னா இவ்வளோ மக்களை சந்திக்க வேண்டும், இத்தனை கிராம மக்களை மட்டும் சந்திக்க வேண்டும், இந்த இடத்தில் தான் சந்திக்க வேண்டும், இத்தனை மணிக்கு தான் சந்திக்க வேண்டும், இப்படி வந்து கட்டுப்பாடுகள் வேற யாருக்காவது விதிச்சாங்கன்னா நமக்கு தெரியல. அப்போ stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவருக்கு ஒரு நியாயம், edapadi Palaniswami இருக்கும்போது அவருக்கு ஒரு நியாயம், இன்றைக்கி கூட எதிர்கட்சிகளுக்கு ஒரு நியாயம்னா மேலே பிஜேபி என்ன பண்ணிட்டு இருக்குது அதான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் ரொம்ப எளிமையாக கேட்குறோம், ஒரு காவல்துறை ஒரு கட்டுப்பாடை போடுதுன்னா அதை மதிப்பது அனைவரின் கடமை. ஏன்னா காவல்துறை சில விஷயத்தை வந்து யோசித்து தான் பண்ணுவாங்க, அவர்கள் முடிவில் தலையிட முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு நைட்டு ஃபுல்லாக இழுப்பீங்களா? அப்போ இது திமுக வந்து ஆளுநர் அவர்கள் வந்து முதல் நாள் வந்து சட்டசபையில் பிரச்சனை பண்ணுறாரு, அடுத்த நாள் அனுமதி கொடுக்குறீங்க, தமிழகம் முழுக்க அனுமதி கொடுக்குறீங்க. அப்போ காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க முடியுது. ஏன் இங்கே காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க முடியல? ஒன்று, திறந்த வழியில் நடத்தணும் நடத்தணும்னு அவர் கேட்குறாரு. இல்லை இல்லை நீங்கள் மண்டபத்தில் தான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் பார்க்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஓ அப்போ திறந்த வழியில் நடத்தினா பெரிய அளவுக்கு கூட்டம் கூடிரும், அந்த மாசை காட்டிட்டா அது பிரச்சனை ஆயிரும். அப்போ என்ன பண்ணணும், சின்ன மண்டபத்தில் வச்சு அவரை சின்ன இடத்துல முடக்கணும். சரி, சின்ன இடத்துல முடக்கிறது மட்டும் இல்லாமல் நிறையா கூட்டமும் வந்துடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், இவ்வளோ பேர் தான் உள்ளே போகணும் அப்படின்னு தடுக்கணும். என்ன அரசியல் கட்சி வந்து போராட்டத்துக்கு ஆள் சேர்க்கக்கூடிய நிலைமை, விஜய்க்கு அந்த நிலைமையே இல்லை. எங்கே போனாலும் கூட்டம் வரும். இது மக்களிடம் எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும்? அதாவது vijay வந்து இல்லை இல்லை நான் வரமாட்டேங்க, நீங்கள் வந்து இந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து இவ்வளோ கட்டுப்பாடுகளை விதிக்கிறீங்க, மக்களே நீங்களே பாருங்கள், நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்தால் இவ்வளோ எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, திமுகவின் அராஜகம் அப்படின்னு சொல்லியிருக்க முடியும். ஆனால் vijay இதை சொல்ல இல்லைங்க, நாங்கள் போயிட்டு வரேங்க, நான் நீங்கள் என்ன சொன்னீங்களோ நான் கேட்குறேன், முடிச்சிட்டார் வெளியே. இது ஒரு நல்ல அரசியலாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து அடாவடியாக பேசுகிறது, அடாவடியாக அரசியல் பண்ணுறது, இதை வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க. நீங்கள் வந்து அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்திருக்குங்க, அரசாங்கத்துக்கு நான் கட்டுப்படுறேன். ஆனால் தமிழ் கூறும் நல்லுலகம் இதை பார்த்துட்டு தான் இருக்குது. மற்றவர்களுக்கு என்ன நீதி, எனக்கு என்ன நீதிங்கிறத காமன் மேனே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ மக்களே முடிவு செய்யட்டும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிடுவார். இன்றைக்கி அதான் பண்ணுவார். ஒன்று. இன்னொன்று, ஏற்கனவே மாநாடு பிரச்சனை பெரிய அளவுக்கு இதே மாதிரி பண்ணி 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 எந்த அளவுக்கு கூட்டம் வந்ததுன்னு தெரியும். நேற்று முழுக்க பார்த்தீங்கன்னா செய்தி சேனலில் vijay அவர்கள் அம்பேத்கர் திடலில் சந்திக்கிறார், வீண திடலில் சந்திக்கிறார், அப்படி சந்திக்கிறார், இப்படி சந்திக்கிறார்னு சொல்லும்போது நடுவில் என்ன நடந்தது?
காலையிலேயே என்ன நடந்திருக்கு, இவர் வந்து மாநாட்டு திடலில் தான் போகணுன்ட்டு அங்கேருந்து பவுன்சர்லாம் வந்து, அது கூட பவுன்சர் வந்த உடனே அது ஒரு பெரிய செய்தி. என்னங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் வர்றாரு, அவருக்கெல்லாம் பவுன்சரா? ஆமாம், edapadi பழனிசாமி வரும்போது காவல்துறை போலீஸ் வருது, stalin வரும்போது ஒரு பெரிய கூட்டமே வருது, vijay வராரு, எல்லோரும் மேலே வந்து உழுவணும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரில. யார்? திமுகவுடைய ஆதரவாளர்கள் அப்படி தானே எழுதுறாங்க. அவர் பாருங்க, பவுன்சர் இல்லாமல் எங்கேயும் போக மாட்டார். அரசியல் கட்சி தலைவருக்கு பவுன்சர் எதுக்குங்க? அரசியல் கட்சி தலைவருக்கு கார் எதுக்குங்க? சாதாரண நிலைமையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் ஏன் அதாவது இந்தியாவிலே எல்லாம் வெளிநாட்டுக்காரில் போகிறாங்க, கேட்கலாமா நம்ம? மக்கள் வந்து வறுமையில் இருக்கும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எந்த அளவுக்கு சுகபோக வாழ்க்கையில் ஈடுபடுறாங்கிறது ஊருக்கே தெரியுங்க. அவர் சம்பாரித்து காரில் போகிறாரு, சம்பாரித்து பவுன்சர் வைக்கிறாரு. மறுபடியும் அதாவது மக்கள் வந்து தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி அதிமுக அமைச்சர்களாகட்டும், திமுக அமைச்சர்களாகட்டும், மற்ற எந்த அமைச்சர்களாகட்டும், இவர்களெல்லாம் இன்றைக்கி இந்த அளவுக்கு சுகபோகம் எதை எடுத்தாலும் 1000 கோடி 2000 கோடி தானுங்க பணம். அதனால தாங்க புதுசாக ஒருத்தர் வந்தால் மக்கள் விரும்புகிறாங்க. உண்டா இல்லையா? திமுக ஆதரவாக பேசுகிறவங்க, அதிமுக ஆதரவாக பேசுகிறவங்க சொல்லுங்க அதை. இன்றைக்கி வந்து இங்கே இருக்கவங்களாம் யாருமே ஊழல் பண்ணாமல் இவ்வளோ கோடி சேர்த்துட்டாங்களா? சொந்த உழைப்பில் சேர்த்தாங்களா? அவ்வளோ vijay ஊழல் பண்ணிட்டாருன்னு சொல்ல முடியுமா உங்களால்? அப்போ ஒருத்தர் வராருங்கும் போது இவ்வளோ அவதூறுகளா? stalin அவர்கள் வந்து கடந்த காலத்தில் வந்து போராட்டம் பண்ணுறாரு, அவர் வந்து மக்களை சந்தித்து சேர்த்தாரு. அப்போ இவ்வளவு கட்டுப்பாடுகள் விரிச்சிங்களா? இன்றைக்கி அதுவும் இத்தனை கிராம மக்களை இவ்வளவு பேர் தான் சந்திக்கணும். அதுவும் இரவு முழுக்க இழு இழுன்னு இழுத்து நேற்று காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஹெட்லைனில் இதே தான் என்ன ஓடிட்டு இருக்குது. vijay வந்து அங்கே சந்திக்க போகிறாரு, இங்கே சந்திக்க போகிறாரு, அங்கே சந்திக்க போகிறாரு. அப்படி என்னென்னா அந்த அளவுக்கு மன அழுத்தம் கொடுக்குறாங்களாம். அதாவது ஏன்டா அவர் அரசியலுக்கு வந்தோம்னு நினைக்கணும். vijay Trisha ஃபோட்டோ போட்டாங்க, ஐயோ நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு நினச்சி vijay அரசியல் விட்டு போயிடுவாராம். ஏங்க இதெல்லாம் தெரிஞ்சுதாங்க வராரு அவர். இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்னு அவருக்கு தெரியாதா? அதான் சொல்லிட்டாரு, ஏற்கனவே எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிட்டீங்க. அப்புறம் பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கவில்லை? கரெக்டான கேள்வி, நிறைய பேர் கேட்குறாங்க. பத்திரிகையாளர்களை சந்திக்கணும், அதில் திமுக நிறையா திமுக ஊடகங்கள் தான் இருக்குது. அங்கே இருக்க முடக்கா ஏதாவது கேள்வி கேட்பாங்க, அவர் டென்ஷன் ஆகணும். டென்ஷனான vijay, கோவப்பட்ட vijay அப்படின்னு மறுபடியும் ஒரு விஜயகாந்தை ஆக்கிறதுக்கான வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளரை சந்திக்காமல் ஐயா modi இருக்கார், அவருக்கு மக்கள் ஓட்டு போடல. பத்திரிகையாளர் சந்திக்கிறது சரியா தப்பானா நம்ம சொல்கிறது தப்பு தான். vijay சந்திச்சிருக்கணும், அவர் வந்து அவருக்கு வேண்டியப்பட்ட பத்திரிகையாளரை சந்திக்கணும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த பிளான் நடந்தால் அவர் போக மாட்டுறாரு. ஆனால் இதனால் வந்து மக்கள் கோவப்படுவாங்கங்கிறத நம்ம ஏற்றுக்கல. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு போராட்டத்துக்கும் vijay வந்து முன்னால் நின்னா தான் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா நம்ம ஏற்றுக்கல. நம்ம ஏற்கனவே உதாரணம் சொல்லிட்டோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய்க்கு என்ன பிரச்சனை? அவர் வரும்போது கூட்டம் கூடும், மக்கள் கீழே விழுந்தார்கள், அப்படி விழுந்தார்கள், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா பார்த்தீங்களா இவருக்கு வந்து அரசியலே தெரியல அப்படின்ட்டு அவர் மேலேயே 2-3 கேஸை போட்டு, 2-3 கேஸ் இல்லை, தமிழ்நாடு முழுக்க கேஸ் போட்டு, டெய்லி தென்காசிக்கு ஒரு கோர்ட்டுக்கும் ராமநாதபுரம் கோர்ட்டுக்கும் இந்த பக்கம் மயிலாப்பூர் கோர்ட்டுக்கும் அவரை அலைய விட்டு அவரை எந்த வேலையும் பண்ண விடாமல் பண்ணுறது ஆட்சியாளர்கள் எப்பயும் இதை பண்ணுவாங்க. நேற்று நடைபெற்ற சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் vijay இன்னைக்கு என்ன பேசுவார் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பரந்தூர் விமான நிலையம், பரந்தூர் விமான நிலையம். கரெக்ட், பரந்தூர் விமான நிலையம் அமைய வேண்டுமா அமையக்கூடாதா? பெரிய விமான நிலையம் அமைய வேண்டும், மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா தொழில் வளம் பெருக வேண்டும், மாற்று கருத்தே இல்லை. இதே தானங்க ஸ்டெர்லைட்டுக்கும் சொன்னாங்க, தொழில் வளம் பெருக வேண்டும், காப்பர் இல்லைன்னா நம்ம இந்தியாவே அப்படியே கீழே சாஞ்சிரும், இந்தியாவே அப்படி கொடை சாஞ்சிரும். நீங்கள் ஸ்டெர்லைட் மூடி ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா தான் இருக்குது இந்தியா, எங்கே கொடை சாஞ்சது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி மக்கள் விரோத சட்டங்கள், ஹைட்ரோ கார்பன் ஆகட்டும், நிறைய விஷயம் சொல்லலாம், இந்த டங்ஸ்டன் பிரச்சனையாகட்டும், இப்படி மக்களை, அதாவது மக்களுக்கு கேடு விளைவிக்கும் ஒரு தொழிற்சாலை வந்தால் மக்களுக்கு நல்லதுங்க. ஆனால் விவசாய நிலங்கள் பறிப்போவது சரியா தப்பா சொல்லுங்கள். சரி, நீங்கள் கேட்கலாம், என்னங்க இதே பரந்தூர் விமான நிலையத்தில் விமான நிலையம் வரலைன்னா எப்படிங்க தொழில் வளம் பெருகும்? அதெல்லாம் சாயில் டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டு எல்லாம் பார்த்து தானங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. கரெக்டு. இதே மாதிரி வந்து நம்ம மேற்கு வங்காளத்தில் இன்ன இடம் எடுக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனையாகி அங்கே என்ன நடந்ததுங்கிறது ஊருக்கே தெரியும். இன்றைக்கி மக்கள் வந்து அனுமதி இல்லாமல் அவருடைய இடத்தை எடுக்க மாட்டேன்னு திமுக வாக்குறுதி கொடுத்துருக்குதே, உண்டா இல்லையா? 8 வழி சாலை போடும்போது ஐயோ 8 வழி சாலையால் சுற்றுச்சூழல் பாதிப்பு, அது வந்து வேஸ்ட் செலவு அப்படின்னு திமுக சொன்னுச்சு. இன்றைக்கி அதே திமுக 8 வழி சாலையை போட்டுட்ருக்கு. என்னையான்னு கேட்டால் அப்போ சரின்னீங்க, இப்போ தப்புங்கிறீங்க. மக்கள் என்ன பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மழை பெஞ்சது, சென்னையில் மழை பெஞ்சது உங்களுக்கு தெரியும். ஒரு நாள் முழுக்க விமான நிலையம் மூடினாங்களா? விமான நிலையமே அந்த கதின்னா இப்போ பரந்தூர் வந்து இது விவசாய நிலம், அங்கே மழை பெஞ்சா என்ன ஆகும்? இங்கே தான் பண்ணுவோம், இங்கே தான் பண்ணுவோம்னா மாற்று வழி ஏதாவது இருந்தால் யோசியுங்கள். அதானே சொல்கிறாங்க. விமான நிலையமே கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. தொழில் வளர்ச்சி முக்கியங்க, அதில் மாற்று கருத்து இல்லைங்க. தொழில் வளர்ச்சியும் கூட மக்களுடைய உணர்வுகளும் முக்கியம், சாப்பாடு முக்கியம். மாத்திரையாக சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அதனால் கேட்டால் வந்து எப்பயுமே ஒரு கணக்கு சொல்லுவாங்க திமுக, பாருங்க இங்கே மின்சார கட்டணம் ஏன் உயர்த்தினீங்கன்னா பாருங்க ஆந்திராவில் பாருங்க அதிகமாகுது எப்பயுமே சொல்லுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க, சென்னையில் வந்து மொத்தமே 1200 ஏக்கர் தான் விமான நிலையம். அதே டெல்லியில் பாருங்கள் 12,000 ஏக்கர் விமான நிலையம். ஹைதராபாத் எப்படி முன்னேறி விட்டது, அங்கே விமான நிலையம் பெருசாகி விட்டது. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரே விஷயம்தான், vijay அவர்கள் உள்ள வராருன்னு ஒன்றையே இவ்வளவு பதட்டம் அப்படிங்கிறது தேவையே இல்லாத பதட்டம். விஜயை பெரிய ஆளாக வந்து திமுக தான். vijay நிறையா தவறுகளை பண்ணுறாருன்னா நிறைய தவறு பண்ணுறாரு. நம்ம ஏற்கனவே நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம். vijay அவர்கள் ஆளுநரும் stalin உம் இந்த பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் தவறு இழைத்து விட்டார்கள்னு சொல்லி பெரிய பிரச்சனை கிளப்பியிருக்கணும். அம்பேத்கர் விஷயத்தில் நம்ம amitshaவை வைத்து பெரிய பிரச்சனை கிளப்பியிருக்கணும். கிரவுண்டுக்கு வந்து போராடி இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறதுனால தான் அவருக்கு இந்த பிரச்சனை. ஆனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அவர் பண்ணாலும் அவரை தூக்கி நிறுத்துவதற்கு திமுக தயாராக இருக்கிறது. ஏன்னா காலையிலிருந்து அவருக்கு குடைச்சல் கொடுத்ததன் விளைவாக, ஏன்பா ஒருத்தர் வீட்டை விட்டு வெளியில் வந்தால் இவ்வளோ பதறீங்களா? edapadi பழனிசாமிக்கு இல்லாத பதற்றம், சீமானவர்களுக்கு இல்லாத பதற்றம், இது இன்னும் மற்ற மற்ற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் இல்லாத பதற்றம் இவருக்கு மட்டும் இருப்பதற்கான காரணம், இவர் பேசினால் தமிழ்நாடே பார்க்கும். கொஞ்சம் யோசனை பாருங்க, நேஷனல் மீடியா வரைக்கும் பார்க்கும். இன்னைக்கு vijay 12 மணிக்கு டைம் கொடுத்துருக்கீங்க, எல்லா தொலைக்காட்சியிலும் அதுதான். நீங்கள் சொல்கிற மாதிரி ஆளே இல்லை, விஜய்க்கு தான் ஆளே இல்லையா, 2% தானே ஓட்டு, அப்புறம் எதுக்கு அவரை பார்த்து இவ்வளோ பதறீங்க? இன்றைக்கி வந்து லைவ் எல்லா சேனலும் லைவ், அவர் என்ன பேச போகிறாருன்னு லைவு.
இதெல்லாம் எதற்காக? அதனால் vijay கவனிக்கப்படக்கூடிய மனிதராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இது திமுக ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு சொன்ன உடனே திமுகவால் தாங்க முடியல. அதற்கு ஸ்ட்ரெயிட்டான விளக்கம் இன்றைக்கி திருமா அவர்களாலேயோ கம்யூனிஸ்டார்களோ யாராவது சொல்ல முடியுமா? ஒரு குடும்பம் சுரண்டுதுங்கன்னா இல்லை இல்லைங்க திமுக ஊழலே பண்ணலன்னு இதுவரை நம்ம விடுதலை சிறுத்தைகளோ இல்லை கம்யூனிஸ்ட் தோழர்களோ காங்கிரஸோ சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அது சொல்லவே முடியாது. ஏன்னா கடந்த காலத்தில் இவர்களே அந்த குற்றச்சாட்டை வைத்தார்கள். அதிமுக ஊழல் கட்சி இல்லைன்னு யாராவது இங்கே சொல்லுவாங்களா? ஆனால் ஊழல் கட்சின்னு தெரிஞ்சுக்கிட்டே நீங்கள் அதோட கூட்டணி வைப்பீங்க. யாராவது புதுசாக ஒருத்தர் வந்தால் மட்டும் ஐயோ அவர் வந்துடக்கூடாது, ஏன்னா அவர் பிஜேபியோட பி டீமு, அதோடைய சி டீமு அப்படின்னு சொல்லி யாரையுமே வரவிட மாட்டீங்க. நீங்கள் மட்டும் நல்லா இருந்துகிட்டே இருப்பீங்க, மக்கள் அப்படியே இருப்பாங்க. கேட்டால் உங்களுக்கு ஓட்டு போடணும், இல்லை அதிமுக ஓட்டு போடணும், இல்லாட்டினா வேறு எந்த கட்சிங்க இருக்குது தமிழ்நாட்டில்? திமுக விட்டா வேறு எந்த கட்சிங்க இருக்குது? நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, நீங்கள் யாராவது கேளுங்களேன், திமுக தாங்க வரும். ஏங்க வேறு யார் இருக்கா? ஓ வேறு யாருமே இல்லையா? யாருமே இல்லைன்னா எனக்கு புரியலைங்க. அதிமுக சரி, அதிமுக ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னா இல்லைங்க ஏற்கனவே அது ஊழல் கட்சி. ரைட்டு தாங்க, ஊழல் கட்சி தாங்க, அவங்களை 5 தடவை 5 வருஷம் தண்டிச்சிட்டோம், இப்போ மறுபடியும் கொடுப்போம், இவங்க தான் 5 வருஷம் தான் சரியாக ஆட்சி பண்ணலையே, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு மக்கள் ஏன் நினைக்கக்கூடாது? சரி அதிமுக விடுங்க, அதிமுக vijay பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்தா அது ஒரு பெரிய கூட்டணி இல்லையா? யாருமே சேரக்கூடாது. ஏன்னா அதிமுக ஊழல் கட்சியாக vijay போய் சேரக்கூடாதான். அதிமுக ஊழல் கட்சின்னு மற்ற கட்சியெல்லாம் போய் சேரலாம், பிஜேபி சேரலாம், மற்ற கட்சி சேரலாம், ஆனால் vijay சேர்த்துடக்கூடாது. திமுக ஊழல் கட்சின்னு மற்ற கட்சியெல்லாம் சேரலாம், ஆனால் யாரும் போய் சேர்த்துடக்கூடாது. இது எப்படி நியாயம்? ஒரு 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 பெரிய எதிரியை வீழ்த்துவது முக்கியமா, இல்லை தனியாக நின்று வீணாக போகிறதை முக்கியமா அப்படின்னு vijay தான் முடிவு பண்ணிட்டோம். அது எப்போ முடிவு பண்ணுவார்னா கடைசியாக முடிவு பண்ணுவார் நம்ம நினைக்கிறோம். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ் கூறும் நல்லுறவும் நான் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. மீண்டும் சந்திப்போம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.